இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரம் பெரிய அப்பார்ட்மெண்ட்டு மெயின் ரோட்டு மேலே இருந்தது. அது காற்றுக்கு உடஞ்சி விழுந்துருச்சாட்டிருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு விழுந்து, கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 2 வாரத்துக்கு மேலே ஆகியும் இது மெயின் ரோடு. இதுதான் ஸ்கூலுக்கு போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், வேலைக்கு போகணுன்னாலும் இப்படி தான் போகணும். இது இல்லாமல் சுற்றி போகிறதுக்கு ரெண்டு மைல் தூரம் போகணும். அப்படி இருக்கும்போது இந்த அப்பார்ட்மெண்ட்டு கீழே இருக்குது. ஒன்று அப்பார்ட்மெண்ட்டு ஓனரு கிளியர் பண்ணணும், இல்லை குடியிருக்கிறவங்க ஆளுக்கு அமௌண்ட்டு போட்டு க்ளீன் பண்ணணும். இப்படியே சுற்றி போனால் 2 கிலோமீட்டர் வருங்க. இந்த பக்கம் வர வழி, இங்கிட்டு தான் பக்கம். நானும் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறேன், எப்போ தான் எடுப்பாங்கன்னு. ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் அப்படியே கிடக்குங்க. நீ எடு நான் எடு இப்படி வீடு போட்டுருந்தா எப்படி? இது எவ்வளோ பெரிய குழி. இந்த அரசு வேலையெல்லாம் இப்படி தான் நாசம் பண்ணி, நல்லா இருந்ததை தான் நாசம் பண்ணி விடுவாங்க. அவர் ரோடே இல்லைங்க, தார் ரோடே இல்லைங்க, ஃபுல்லாக தோண்டி தோண்டி போட்டு வச்சுருக்காங்க. தோண்டி போட்டு எங்கள் ஏரியா தெருவில் தோண்டி போட்டு 3 மாதம் ஆச்சு. எப்போ வராங்கன்னு பார்த்தீங்களா? எலெக்ஷன் இருக்கிறப்போ ஓட்டுக்காக என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். 1,00,000 டைம் தோண்டிக்கிட்டே இருக்காங்க. தோன்றாங்க, மூடுறாங்க, தோன்றாங்க, மூடுறாங்க, தோன்றாங்க, என்ன தான் பண்ணுறாங்க. இந்த சாலையோரம் தான் இருக்குது அந்த மரம். ஒன்று அப்பார்ட்மெண்ட்டுக்காரவங்க ஒரு பணம் கொடுத்து அதை துப்புரவுப்படுத்தணும். துப்புரவு பணியாளர்கிட்ட வந்து சொன்னால் துப்புரவு பண்ணி விட்ருவாங்க. இல்லையா அவங்களா ஒரு 4 பேர் ரெடி பண்ணி அதை துப்புரவு தூய்மைப்படுத்தினா படுத்திடுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட்டு குடியிருக்கிறவங்க சாலை ஓரம்தான் இருக்குது, அது எங்கள் இடம் இல்லைன்றாங்க. இதே இது அந்த மரத்தை நம்மளாக போய் வெட்டினா எங்கள் மரம்னுவாங்க. இப்போ அது விழுந்தனால அவங்கள சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இது சாலை ஓரம் இருக்குது, அரசு தான் வந்து இதை பாதுகாக்கணும், துப்புரவு பண்ணணும்னு சொல்லி போட்டு விட்டுருக்காங்க. இப்போது ஒன்று அவங்க பண்ணாததுக்கு உங்கள் அப்பார்ட்மெண்ட்டை ஒட்டி இருக்குது, நீங்கள் பண்ணலாம். இல்லையா அவங்க தான் பண்ண முடியலையா, இது என்ன சரியான முறையிலன்னா அரசு பார்க்கணும். அந்த அவ்வளோ மரம் கிடக்கு, ஒரு வாரம் கிடக்கு. எந்த ஒரு அரசு அதிகாரியும் ஒரு எம்எல்ஏ, அந்த ஒரு எம்எல்ஏ எங்கேயுமே யாருமே வரல, வார்டு கவுன்சிலர் கூட வரல, அந்த வந்து பார்க்கல. ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் பண்ணுற தவறுக்கு, நீங்கள் பண்ணாத ஒரு செயலுக்கு பொதுமக்கள் பாதிப்படைகிறாங்க. அது அதாவது என்னென்னா பொதுவான சாலைங்க, அது முக்கியமான பகுதிக்கு பள்ளிக்கு செல்லும் வாகனம் அதில் தான் வரும். இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், பேருந்து எல்லாமே அதில் வரும். அந்த மரத்தை நீங்கள் வெட்டாதனால இப்போ சுற்றிட்டு போகிறாங்க. சுற்றிட்டு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். 1.5 கிலோமீட்டர் தாண்டி போகிறாங்க. பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா உங்களுக்கு என்ன கவலை? பொதுமக்கள் தானே, நம்ம வீட்லையா இருக்குது, நமக்கா பிரச்சனை அப்படி தான் நினைப்பீங்க. ஒவ்வொரு ஆளும் இப்படியேன்னா அவங்க பண்ணுவாங்க, நம்ம பண்ணுவோம், நம்ம பண்ணுவாங்க. ஒன்று சொல்லவா, இங்கே யாரும் யாருக்காகவும் போட்டி போட்டு இங்கே இருக்கிறதில்ல. அவங்க அவங்க சுயநலத்தை பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்க. யாருக்குமே நல்லது செய்யணும்னு ஒரு அக்கறை இல்லை, அது எல்லாத்துக்கும் தான். அது இல்லாமல் இந்த ரோடு வேறு தோண்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த ரோடெல்லாம் பாருங்கள், மாத கணக்கில் இந்த எலெக்ஷன் வரப்போ மட்டும் உங்கள் வேலையை காட்டுறீங்க. கவர்மெண்ட் எல்லா வேலையும் பார்க்கணும், அவசர அவசரமாக பார்க்குறீங்க. இத்தனை 4 வருஷமாக என்ன பண்ணீங்கன்னு தெரியல, இனிமேல் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தானே, உங்களுக்கு என்ன? அந்த ரோடை பாருங்கள், தோண்டி போட்டு அப்படியே விட்டுருங்க. குழியில் விழுந்தால் என்ன ஆகுறது? நைட் நேரத்தை வந்தால், அதுவும் சாலை நடுவில் போஸ்ட்டு கம்பத்தில் லைட்டு மின்சார வசதி இல்லை.